மழை காரணமாக நாகப்பட்டினத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய தினம் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலமுத்துமணி வழங்க கேட்கலாம். பாலமுத்துமணி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், மழை காரணமாக நாகை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறி- அறிவித்து நாகை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த ஐந்து தினங்களாகவே அவ்வப்போது விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு முதல் இன்று காலை வரை இடைவிடாது தொடர்ச்சியாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. நாகை, நாகூர், திட்டச்சேரி, திருமருகல், கீழ்வேளூர், திருக்குவளை, வலிவலம், வேளாங்கண்ணி, திருப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தற்பொழுது இந்த விடுமுறை அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது என்றே கூறலாம். மேலும் தாழ்வான பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக வசிக்கவும், அதே போல குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களை வீட்டிலேயே பெற்றோர்கள் முறையாக கண்காணித்து பராமரிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மேற்கொண்டு மாவட்டத்தில் மழை காரணமாக குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் கவலை அடைந்துள்ளாலும் சம்பா சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். ஸ்ரீராம்.